அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது 5/10/2024 அக்டோபர் மாதம் சனிக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 19ஆம் தேதி. இன்று அதிகாலை சூரிய உதயம் 6:04 வந்து உதயமாகுது. திதி இன்று அதிகாலை 4:34 வரைக்கும் திவிதியை திதி. அதற்கு பிறகு திருதியை திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று இரவு 9:06 வரைக்கும் சுவாதி நட்சத்திரம். அதற்கு பிறகு விசாக நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் இன்று காலையில் 6 மணியிலிருந்து இரவு 9:05 வரைக்கும் நாள் முழுவதுமே அமிர்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று அதிகாலை 5:24 வரை வைத்திருத்தி நாம யோகம். அதற்கு பின்பு விஸ்கம்பம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று அதிகாலை 4:34 வரை கௌளவ கரணம். அதற்கு பிறகு மாலை 5:18 வரை தைத்துள கரணம். அதற்கு பிறகு கரசை கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று இரவு 9:05 வரை உத்திராட்டாதி நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு ரேவதி நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. அப்போ நாள் முழுவதும் இன்னைக்கு உத்திராட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலையில் 7:45 8:45 வரைக்கும் இருக்குது. மாலையில் 4:45 5:45 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 11:45 வரைக்கும் இருக்குது. அதற்கப்புறம் இரவு 9:30 10:30 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் 6 to 7 சனி ஓரை, 7 to 8 குரு ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை செவ்வாய் ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை சூரியன் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சுக்கிரன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை புதன் ஓரை, 12 மணிலேருந்து 1 மணி வரை சந்திரன் ஓரை, மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரை சனி ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை குரு ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை செவ்வாய் ஓரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை சூரியன் வரை, சாயந்தரம் 5 மணிலேருந்து 6 மணி வரை சுக்கிரன் வரை. ராகு காலம் காலையில் 9 மணிலேருந்து 10:30 வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் காலையில் 6 மணிலேருந்து 7:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் மதியம் 1:30 மதியம் 3 மணி வரை இருக்குது. சூலம் கிழக்கு திசை. கிழக்கு திசையில் வந்து நல்ல காரியத்துக்காகவும் யாத்திரை பண்ணுறவங்களுக்கும் பரிகாரம் வந்து தயிர் கொஞ்சம் எடுத்து நீங்கள் வந்து அதை கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த தயிரை குடிச்சிட்டு போகிறது நீங்கள் வந்து உங்களுக்கு போகிற காரியங்களில் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் பாலில் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து அதை கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி உத்திராட்டாதி நட்சத்திரக்காரவங்க இந்த பாலை குடிச்சிட்டு நீங்கள் போனீங்கன்னா வீண் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து காப்பாற்றப்படுவீங்க. சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு நல்ல நாளாக போகும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து வீண் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். வழியை வந்து வம்பெழுத்துட்டு உங்களுக்கு வந்து மன கஷ்டங்கள் ஏற்படும். அதனால் இந்த பாலை வந்து நீங்கள் குடிச்சிட்டு சாமியை கும்பிட்டு குடிச்சிட்டு போகிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தெய்வ வழிபாடு சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால, புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால ஸ்பெஷலாக வந்து நம்ம பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்றைக்கி என்னென்ன வேலைகள் செய்யலாம் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து அன்னதானம் செய்கிறதுக்கு நல்ல நாள், பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறதுக்கு நல்ல நாள், தெய்வ பிரதிஷ்டை, அதே மாதிரி தெய்வத்துக்கு வந்து நம்ம அபிஷேகம் செய்கிறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. ஆயுதங்களை வந்து உபயோகிக்க வந்து நல்ல நாளாக இருக்குது. அதே போல் ஆபரணங்களை வந்து தயாரிக்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. அந்த மாதிரி ஜோதிடங்கள் கற்கிறதுக்கு, ஜோதிட பாடம் வந்து கற்கிறதுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து ஜோதிடம் நான் கற்றுக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. இந்த அனைவருக்குமே இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் உங்கள்கிட்ட இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.